அனுமனை பற்றி சொல்லுகிறார்கள். ஆண்மையில் சிறந்தவன் என்று சொல்லுகிறார். அதுக்கு கம்பர் சொல்ற அடைமொழி ஆண்தகை, ஆண்மையில் சிறந்தவன். தகுதி. அங்கே தேவர்களின் சொர்க்கலோகத்தை பக்கத்தில் பார்த்தான். துறக்க நாடு இருந்தது, சொர்க்கலோகத்தை பார்த்தான் சொல்லி சொல்றார். இங்கே தெரிகின்ற இந்த உலகம் கடலால் சூழப்பட்ட இலங்கையாக இருக்குமோ என்று சந்தேகமடைந்தான். இப்படி தேவநாடு என்று சொல்லுகிற அளவுக்கு உண்மையை தெரிந்து எண்ணத்தை விலக்கி தேடி காண வேண்டிய கோட்பாடாகிய பிராட்டி விண்ணுலகில் இல்லை என்று மனதில் நினைத்தான் என்று சொல்லுகிறார். ஆக ஆந்தகை ஆண்டு அவ்வானோ துறக்க நாடு அருகில் கண்டான். துறக்க நாட்டை பார்த்தான். துறக்க நாட்டை பார்த்த உடனே இதுதான் இலங்கையோ என்று சந்தேகம். அந்த அளவுக்கு அழகாக விண்ணாடு இல்லை, அம்மா வந்து விண்ணாட்டில் இல்லை, தேவலோகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் இதை நினைத்து கொண்டான் என்று சொல்லுகிறான். ஆக ஆண்மையில் மிக்க அனுமன் என்ற ஒரு செய்தி துறக்க நாட்டை பார்த்து இதுதான் இலங்கை என்று நினைக்கிற அளவுக்கு அவனுடைய எண்ணம், சிந்தனை. அது மட்டும் இல்லாமல் சீதாதேவி வானுலகத்திலே இல்லை என்பதை அவன் உறுதிப்படுத்தி கொண்டான் என்பதை சொல்கிறார். ஆந்தகை ஆண்டு அவ்வானோ துறக்க நாடு அருகில் கண்டான். ஈண்டு இதுதான் கொள்வேலை இலங்கை என்று ஐயம் எய்தான். வேண்டு அருவின் நாடு எனும் உள்ளம் மீட்டான். உள்ளத்தையே மீண்டு விட்டான். விண்ணாட்டுல இல்லை. காந்தகு கொள்கை ஒம்பரில் என கருத்தில் கொண்டான். பழமையான இலங்கை நகரின் காவல் சோலைகள், பொன்னால் செய்த குருவைத்தலை, வட்டமான மதில், வெற்றியை அறிவிக்கும் கோபுரவாயில், மணிகள் பதிக்கப்பட்ட வெண்மையான சுண்ணம் பூசப்பட்ட மாளிகைகளுடைய வீதிகள் எல்லாத்தையும் பார்த்தான். இந்த வீதிகளை சொல்றார். வெற்றி அறிவிக்கும் கோபுரவாயில், அவ்வளோ அளவுக்கு பெரிய கோபுரம், வட்டமான மதில், பொன்னால் செய்த குருவி தலை, சோலைகள் இவ்வளோ அழகா இருக்குதுன்னு பார்த்தான். சுண்ணம் பூசப்பட்ட மாளிகைகளை உடைய வீதி, மணிகள் பதிக்கப்பட்ட வெண்மையான சுண்ணம் பூசப்பட்ட மாளிகை, இதெல்லாம் பார்த்தான். வானத்தின் உச்சியும் 8 திக்குகளும் எதிரொலிக்க தோள்களை புடைத்து ஆரவார். பார்த்த உடனே கோவம் வந்துச்சு அவனுக்கு, புடைத்து ஆரவாரித்தான் என்று கம்பர் சொல்கிறார். கண்டனன் இலங்கை மூதூர் கடில் பொழில் கனக நாஞ்சில் மண்டல மதிலும் கொற்றவாயிலும் மணியின் செய்த வெந்தல கலபமாட வீதியும் பிறவும் எல்லாம் அண்டமும் திசைகள் எட்டும் அதிர தோல் கொட்டி ஆத்தான்.
அழிவில்லாத அனுமன் வன்மையாக பதித்தனாலே சிதைந்து போயிடுச்சு இந்த பகுதி. பூமிக்கு அடியிலே புதைந்து போயிடுச்சு அந்த துறக்க நகரம். நீல நிறமுடைய மகேந்திரமலை தன்னுடைய வயிறு கீழ்பட்டு போச்சு. மகேந்திரமலை வயிறே கீஞ்சு போச்சான். வெளியிட்ட குடல்களைப் போல பொன்னை தருகின்ற குகைகளோ நெருப்பை கக்கிது அந்த வாய். வலிமையான பற்களையும் கோடுகளையும் பெற்ற பாம்புகள் எல்லாம் அங்கிருந்து வெளியே வருது. உராய்ந்து கொண்டு புரண்டு வெளியே வருது. இவன் அழுத்தின அழுத்துல பாம்பெல்லாம் வெளியே வருது. உராய்ந்து கொண்டு புரண்டு வெளியே சென்றன. அனுமன் திருவடியின் அழுத்தம் பெற்ற மலையின் குடல் வெளிப்பட்டார் போல பாம்புகள் புறத்தே போந்தன என்று சொல்கிறார். வந்த மண் தந்த வரிகொள் நாகம் வயங்கு அழல் உமிழும் வாயன் பொன் தந்த முழைகள் தோறும் புறத்து புறாய் புரண்டு போவ நின்று அந்தமில்லா மூன்ற நேரிந்து கீழ் அழுந்தும் நீர் குன்றம் தன் வயிறு கீறி பிதுங்கின குடர்கள் மான. குடல் பிதுங்கினா வெளியே எப்படி வருமோ அந்த மாதிரி இருந்ததான் அனுமன் காலை வச்ச உடனே அந்த துறக்க நகரத்திலே இருந்த அந்த மலை என்று சொல்ல அவ்வளோ அழகா சொல்றாரு. நம்முடைய மகேந்திர மலை இப்படி குடல் பிழிந்தது என்று சொல்கிறார். அடுத்ததா சொல்ல வர்றார், நுழைய முடியாத குகையின் கண் உறங்குகின்ற சிலிர்க்கின்ற பிடரி மயிரை உடைய சிங்கங்கள் எல்லாம் கொந்தளித்தது. சிந்தக்கூடாத ரத்தத்தை வெளிப்படுத்தது சிங்கம். பாம்பு முதல்ல சொன்னார், ரெண்டாவது சிங்கத்தை சொன்னார். உள்ளே சிதைந்தன எல்லா பறவைகளும் பரந்த பெரிய ஊழி காலத்து கடல்களே வெட்கம் அடையும் மாதிரி எல்லா பறவைகளும் வெட்கம் அடையும், கடலே வெட்கம் அடையும்படி கதறுகின்ற கூக்குரலை பறவையெல்லாம் கத்திச்சு. சூரியனுடைய பிரகாசம் மறையும்படி ஆகாயத்தை மூடின. அனுமன் திருவடி பட அழுந்திய மலைக்குகையில் சிங்கங்கள் எல்லாம் குருதிகைக்கு தெரிந்தன. பறவைகள் வானை மறைத்தன. இப்படியெல்லாம் அங்கே இருந்தது என்று அவருடைய வலிமையை சொல்லுகிறார் கம்பர். புகலரும் முழையில் கொஞ்சம் பொங்கு உலை சீயம் பொங்கி புகலரும் குருதி கக்கி உள்ளுர நெறிந்த ஊழி நகலிரும் பறவை நான அறற்றுரு குரலாகி பகல் ஒலி கரப்பவானை மறைத்தன பறவை எல்லாம். இப்படித்தான் இங்கே தொடங்கியது என்று அருமையாக சொல்லுகிறார். அடுத்து மத மயக்கமுடைய பெரிய யானைகள் மேகமில்லாத ஆகாயத்தின் கண் நீண்ட வாலையுடைய யானை கன்றுகள் வலிமைமிக்க காதுகளாக இருந்தது.
அது பரவி முதுகை சார்ந்தது. பருவக்காற்று வீசுது. மேகத்தை போல உடம்பை தழுவிக்கொண்டு மென்மையான பெண் யானைகளுடன் அச்சத்தோடும் கைகளால் மரங்களை சுற்றி கொண்டும் வீறிட்டு கதறி யானை கன்று பிடியுடன் அச்சத்தோடு மரங்களை பற்றி பிரி என்று சொன்னார். முதல்ல பாம்பை சொன்னார், அடுத்து சிங்கத்தை சொன்னார், அடுத்ததாக யானையை சொல்லுகிறார், அடுத்து பறவையை சொன்னார். எல்லாம் ஒரு இயற்கை எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறது என்பது அந்த அளவுக்கு வலிமையானவர் நம்முடைய அனுமன் சாமி. மொய்யூரு செவிகள் தாவி முதுகுற முறைகால் தள்ள மையரு விசிம்பினோடு நிமிர்ந்த வாளதிய மஞ்சின்மை உரத்தழிய மெல்லன் பீடியோடும் வெறுவலோடும் கையுற மரங்கள் சுற்றி பிரிவின கலினல் யானை. ஒளி விளங்கும் தலைமையுடைய மகேந்திர மலையிலே முதுகின் கண் பொன் போல பொலிவு பெற்ற சிகரம் இருக்கிறது. பெரிய சிகரம் இருக்குது மகேந்திர மலை. நன்றாக அழுவதனாலே பொடி பொடியா பொறி பறந்தது. விளவுபடும் சமயத்திலே புலிகள் அடுத்து சிங்கம் போச்சு, அடுத்து புலி வருது. இந்த மெல்லிய உடம்பில் பூனை மயிரும் முளைக்காத வெளியில் தோன்றும்படி கண்கள் திறக்காம வலிமையான குட்டிகளை எல்லாம் வாயிலே பற்றி கொண்டு புலிகள் அஞ்சி ஓடியது என்று சொல்கிறார். பொன்வீரல் சேமாய கோடு பொடி உற பொரியும் சிந்த மின்பிரள் குடிமி குன்றம் வேரின் ஓர விரியும் வேலை புன்புற மயிரும் பூவா கண்குளம்புறத்து நாராவன்பரு வாயில் கவி வல்லியமீறிந்த மாதோ. தேக்கு மரங்கள்லாம் மிகுதியாக பெற்ற மகேந்திர மலை தான் இயல்பிலே இருந்து வேறுபட்டது. உடல் சிதைந்தது. அதனால வித்யாதர தலைவர்களெல்லாம் உயர்த்தி பற்றிய கேடகம் உடையவர்களாய் வாளை ஏந்தினார்கள், வேகமாக எழுந்தார்கள். மோதி சென்ற போரிலே எதிர்ந்த பகைவர்களின் முயற்சியற்று போக ஆயுதங்களை சோட்டினார்கள். வானிலே நன்றாக பாய்ந்து வேகம் பெற்றவர்களைப் போல விளங்கினார்கள். அங்கே விஞ்ஞை வேந்தர் வித்யாதர தலைவர்களெல்லாம் இப்படி ஃபீல் பண்ணாங்க அந்த இடத்துல. வானிலே நன்றாக பாய்ந்து வேகம் பெற்றவர்களைப் போல விளங்கினார்கள் என்று சொல்கிறார். வித்யாதரர்களும் இப்பொழுது வாளை விரித்து பாதிக்கப்பட்டவுடனே கோவம் வந்து ஏ குரு சிகர குன்றம் திரிந்து மெய் நெறிந்து சிந்த தூக்குரு தோழர் வாழ துரிதத்தில் எழுந்த தோற்றம் தாக்குரு செறிவில் நின்றார் தாளர வீச தாவி மேற்கூற விசைத்தார் என்ன போலிந்தனர் விஞ்ஞை வேந்தர். நட்சத்திரம், சூரிய சந்திரர்கள், மேகம் என்னும் இந்த பொருள்கள் தவிர தாழ்ந்து இறங்கியது பூமியிலே நோக்கி போகும் விரிந்த குளிர்ந்த மலை கூர்மையான நகங்களையும் திரண்ட தோள்களையுடைய அனுமன் பார்த்தார். வாய்மரம் போலிருக்க கடலின் ஆழத்திலே நீர்க்குமிழிகள் கொந்தளிச்சு மூழ்கின கப்பல் என்று கூறும் தன்மையை பெற்றுவிட்டது அந்த மலை. தாரகை சுடர்கள் மேகம் என்று இவை தவிர தாழ்ந்து பாரிடை அழுந்துகின்ற பட நெடும் பனிமார்குன்றம்.
கூறுகி குவவு தோளான் கூம்பு என குமிழி பொங்க ஆர்கலி அழுவத்து ஆழும் களம் என ஆயிற்று அன்றே. மகேந்திரமலையின் அருவி காவி கற்களையும் கரைத்து தேய்ந்த நறுமணம் வீசும் சந்தன குழம்பையும் குங்கும பூக்களையும் ஜாதி லிங்கத்தையும் குளிர்ந்த மலர்கள் சிந்திய பொன்னிறம் பெற்ற மகரந்தங்களையும் இது முதலான பல பொருள்களையும் தன்மேல் பூசிக்கொண்டிருக்கிறது மகேந்திரமலை. மலையின் மேலே உள்ள சுனை நீரிலே குளித்து பூமியிலே பறந்து விழும் காட்சி பேசப்பட்ட மலை வயிறு விளக்கப்பெற்று ரத்தமாகிய நீரை சொரிவது போல இருந்ததாம். அனுமன் அழுத்தியதினாலே இந்த அளவுக்கு பாதிப்பு வந்தது அந்த மலை. தாது உகு நறுமென் சாந்தம் குங்குமம் குலிகம் தந்தேன் போது உகு போலந்தாது என்று இத்தொடக்கத்தையாவும் பூசி நீதொரு சுனை நீராடி அருவி போய் உலகின் வீவ ஓதிய குன்றம் கீண்டு உறுதி நீர் சொரிந்தால் ஒத்த. கரிய மகேந்திரமலை பாற்கடலை சார்ந்து மத்து என்று கூறும்படி சுழல்கின்ற சமயத்திலே வன்மை மிக்க ஐம்புலன்களும் புறவழியே போகாமல் முனிவர்கள் இருக்கிறார். அவர்களெல்லாம் ஆகாயத்தை அடைந்தார்கள். மேட்டுப்பாங்கான மலையில் தாம் தாம் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் தொடங்கி நிறைவு செய்யவில்லை. உடலிலே கொண்ட பற்றை விடாமல் விண்ணுலகத்திற்கு செல்வோரை ஒத்தார்கள் முனிவர். ஆகாயத்தை அடைந்தது பற்றை விடாமையால் சொர்க்கம் அடைந்தவரை ஒத்தனை சொல்வார். கடலுரு மத்து இது என்ன கருவாய் திரியும் காலை மிடல் ஒரு புலன்கள் வென்ற மெய்த்தவர் விசும்பின் முற்றார் திடலுரு கிரியில் தந்தம் செய்வினை முற்றிய முற்றா உடல் ஒரு பாசம் வீசார் உம்பர் செல்வாரை ஒத்தார் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த மகேந்திர மலையிலே ஏற்பட்ட அந்த வீழ்ச்சிகளை எல்லாம் அற்புதமாக அங்கே பாம்பு கதிகலங்கியது, சிங்கம் கதிகலங்கியது, புலி கதிகலங்கியது, அதுவும் பறவைகள் கதிகலங்கியன, தேவர்கள் அதாவது முனிவர்கள் கதிகலங்கின, எல்லாரும் கதிகலங்கினார்கள். ஒரே ஒரு ஆள் கால யார்? நம்முடைய அனுமன் சுவாமி. அந்த அளவுக்கு அனுமனுடைய ஆற்றலை மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார் கம்பன் சுவாமிகள். கம்பநாட்டாழ்வார் திருவடிகளே சரணம். 4741 முதல் 4750 பாடல் வரை நிறைவு செய்கிறோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.